ஓம் ஸ்ரீ நாராயணமூர்த்தி என்ற தருமாவதார நாசியப்பன் சித்தர்கிட்டருந்து வாக்கு பெற்ற ஓம் ஸ்ரீ வேலப்பன் சித்தர் வைத்திய சமாதி பேரனுமாகிய ஐந்தாவது தலைமுறையைச் சேர்ந்த VN Gopalakrishnan MBA அவர்கள் இப்போ நீங்கள் பார்க்கின்ற இடத்தில்தான் முதல் முதல்ல அருள்வாக்கு பெற்றாருங்க. அருள்வாக்கு பெற்ற வருஷம் 2007ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 13ஆம் தேதிங்க அருள்வாக்கு பெற்ற இடம். அதிலிருந்து இப்பொழுது இது வரைக்கும் அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காருங்க. இந்த அருள்வாக்கு ஓம் ஸ்ரீ வேலப்பன் சித்தர் வைத்திய சமாதியில் முதல் தலைமுறை வேலப்பன் சித்தர்கிட்டையும் அடுத்து ஐந்தாம் தலைமுறையாகிய VN Gopalakrishnan MP அவர்களுக்கு மட்டும்தான் இந்த அருள்வாக்கு இருக்குதுங்க, கொடுத்துருக்காருங்க. மற்ற 4 வைத்தியர்களுக்கு கொடுக்கலிங்க. ரங்கசாமி நாயக்கருக்கு இல்லைங்க, வேலப்ப நாயக்கருக்கு, மற்றொரு வேலப்ப நாயக்கருக்கு இல்லைங்க. அடுத்து அவரோட மகனாகிய நாராயணசாமி நாயக்கருக்கு இல்லைங்க. இப்போது ஐந்தாம் தலைமுறையாக கோபாலகிருஷ்ணனுக்கு மட்டும்தான் இந்த அருள்வாக்கு. முதல் தலைமுறையைச் சேர்ந்த வேலப்ப நாயக்கருக்கு அருள்வாக்குங்க. அவரோட அப்பாவுக்கு இல்லைங்க. முதல் தலைமுறையைச் சேர்ந்த வேலப்ப நாயக்கரோட அப்பாவுக்கு இந்த அருள்வாக்கு கிடையாதுங்க. இப்போது 4 தலைமுறைக்கு பிறகு ஐந்தாம் தலைமுறையாகிய கோபாலகிருஷ்ணன் மட்டும்தான் இந்த அருள்வாக்கு பெற்ற இடம் இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த இடம் தாங்க. உச்சி நேரத்தில், உச்சி காலத்தில், உச்சி நேரம் உச்சி காலத்தில் ஒரு 12:20 மணிக்குங்க இந்த இடத்துல முதல் முதல்ல அருள்வாக்கு பெற்றாருங்க. அருள்வாக்கு பெற்று இங்கே வருகின்ற பக்த கோடிகளுக்கு வைத்தியம் பார்த்து அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காருங்க.